Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். ஹல்லேலூயா. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். ஆமென். ஹல்லேலூயா. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். ஆமென். ஹல்லேலூயா. ஒன்று தீமோத்தேயு ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை நம்ம வாசித்தோம் அப்படி என்றால், சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாய் இருந்து நியாய தீர்ப்புக்கு முந்திக் கொள்ளும், சிலருடைய பாவங்கள் அவர்களை பின்தொடரும் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப நன்மையும் கிருபையும் ஒரு மனிதனை பின்தொடர்வது போல பாவ காரியங்களும் ஒரு மனிதனை பின்தொடரும். ஹல்லேலூயா என்று சொல்லி தான் நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா எகிப்தில் இருந்து கானானுக்கு அவங்க போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அப்போ எகிப்திலிருந்து அவங்க கானானுக்குள்ளே வர்றதுக்குள்ளே அவங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு பாடுகள், எவ்வளவு உபத்திரவங்கள் எல்லாவற்றையும் நம்ம பார்த்தோம். ஹல்லேலூயா. தேவனுக்கு முன்பாக எவ்வளவு முறுமுறுப்பு, தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படியாம தன்மை, எவ்வளவோ காரியங்கள் நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. நம்மையும் கர்த்தர் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்து தான் நித்திய கானானாகிய பரலோகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு மனிதனாய் வருகிறார். ஹல்லேலூயா. எகிப்திலிருந்து புறப்பட்ட ஜனங்கள் மோசேக்கு செவி கொடுக்கல. வழியில எத்தனையோ பேர் அழிந்து போனார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆனால் நித்திய கானானாகிய பரலோகத்திற்கு கொண்டு செல்ல ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே தெய்வமே இறங்கி பூமிக்கு வந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி அவர் வார்த்தையின் மூலம் நமக்கு போதித்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ இந்த உலகத்துல ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி தன்னுடைய வாழ்க்கையை நடத்துகிறவர்கள், அதன்படி வாழ்கிறவர்களுக்கு நன்மையும் கிருபையும் பின்தொடர்வது அதிக நிச்சயம். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. வேத வார்த்தைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வசனத்தை வாசிக்கிறவர்களாய் கேட்கிறவர்களாய் மாத்திரம் அல்லாமல் அதன்படி செய்கிறவர்களாய் இருக்கிறவர்களுக்கு நன்மையும் கிருபையும் நிச்சயம் உண்டு. இந்த உலகத்துல வாழ்கிற மனிதர்கள் நினைக்கிறது எல்லாமே, நான் ஒரு எழுபது வயது இருப்பேன், நான் எண்பது வயது இருப்பேன், இல்லை ஒரு நூறு வயது வரைக்கும் நான் இருப்பேன், அதுக்கப்புறம் நான் செத்து போயிடுவேன். அப்போ செத்து எங்கே போவோம் அப்படிங்கிறத பரிசுத்த வேதம் நமக்கு அடையாளம் காட்டி இருக்கிறது. ஹல்லேலூயா. நிறைய ஜனங்களுக்கு கிடைக்காத ஒரு கிருபை நமக்கு கிடைத்திருக்கிறது. நம்ம இந்த உலகத்தை விட்டு, நம்ம இந்த சரீரத்தை விட்டு போகும் பொழுது நம்ம தேவனிடத்துல போக போறோம் அப்படிங்கிற ஒரு நிச்சயத்துல தான் இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நான் உலகத்தான் அல்ல, அதே போல நீங்களும் உலகத்தார் அல்ல. உலகத்தின் ஆவி உங்களுக்குள்ள பின்தொடரக்கூடாது, உங்களுக்குள் வரக்கூடாது. எந்த விதமான எகிப்தின் ஆவிகள், எந்த விதமான எகிப்தின் கிரியைகள், நம்ம பாவத்தில் அடிமையா இருக்கும் பொழுது, உலகத்தில் அடிமையா இருக்கும் பொழுது, மாம்சத்துல அடிமையா இருக்கும் பொழுது, மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமா இருந்தது இல்லையா? அதை நம்ம வாசித்தோம் இல்லையா? கலாத்தியர்ல வாசிக்கிறோம் இல்லையா? அப்படிப்பட்ட கிரியைகள் நமக்கு நமக்குள்ள இருக்க கூடாது. ஹல்லேலூயா. ஆவியின் கனி தான் நமக்குள்ள காணப்படணும். ஆமென். ஹல்லேலூயா. மாம்சத்தின் கிரியைகள் இருக்கவே கூடவே கூடாது. ஹல்லேலூயா. அப்போ இப்படிப்பட்ட பாவங்கள் பின்தொடர்ந்து நம்ம எப்படியாவது மாம்ச கிரியைகளை வெளிப்படுத்த வைக்க தூண்டுகிற எகிப்தின் அடிமைத்தனத்தின் ஆவிகள் பின்தொடர்ந்து வந்தாலும் தேவனிடத்துல தைரியமாக சொல்வோம், நன்மையும் கிருபையும் என்னை பின்தொடரும் அப்பா, நீங்க தான் என்னை பாதுகாக்கிறீங்க, நீங்க தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில நடத்துறீங்க, நீங்க தான் பரிசுத்தத்துக்குள்ள நடத்துறீங்கப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ தேவன் மேல விசுவாசமும் நம்பிக்கையுமா இருக்கும் பொழுது இந்த உலகத்தை நம்ம பார்க்க மாட்டோம். இந்த உலகத்தின் மேலே உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்போ இந்த உலகத்தின் அன்பு அப் என்ன பண்ணும்னா தேவனை விட்டு நம்மை விலக்கச் செய்யும். ஹல்லேலூயா. தேவனுக்குள்ளே நம்ம வாழ பிரயாசப்படாதபடிக்கு இந்த உலகம் நம்மை இழுக்கும் பொழுது, இந்த பாகம் பாவம் இப்படிப்பட்ட பாவம் நம்மை பின்தொடரும் பொழுது, இல்லை ஆண்டவரே நன்மையும் கிருபையும் என்னை பின்தொடரும் என்று சொல்லி விசுவாசத்திலே உறுதியாயிருந்து ஒவ்வொரு நாட்களையும் கர்த்தருக்குள்ளாய் நம்ம நிச்சயத்தோடு, கர்த்தருக்குள்ளாய் நம்முடைய சந்தோஷம், கர்த்தருக்குள்ளாய் மனமகிழ்ச்சி, கர்த்தர் எல்லாவற்றிலும் என் தேவன் எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் முற்றுமுடிய ரட்சிக்க அவர் வல்லவர் என்று சொல்லி விசுவாசத்தோடு அறிக்கை செய்து கர்த்தருடைய நாமத்தில் ஜெயம் எடுப்போம். பாவம் பின் தொடராதபடிக்கு, அது பின் தொடர்ந்தாலும் அதற்கு நாம் செவி கொடுக்காதபடிக்கு நன்மைக்கு செவி கொடுப்போம். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய பிரமாணங்களை கைக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.